இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பலவிதமான உறவுகளை இழந்து தவிக்கிறீங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்பாவை இழந்திருப்பீங்க, அம்மாவை இழந்திருப்பீங்க, நண்பனை இழந்திருப்பீங்க, ஒரு கணவனை இழந்திருப்பீங்க, மனைவியை இழந்திருப்பீங்க, சகோதரியை சகோதரனை இழந்திருப்பீங்க, பிள்ளைகள் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி பல உறவுகளை இழந்து மன அழுத்தத்தில் இருப்பீங்க. இந்த பூமி
பூமியை வந்து நிலையற்ற வாழ்க்கை, அதாவது க என்ன சொல்கிறதுனா கடந்து செல்வது. கொஞ்ச நாள் ஒரு நடிக்கிறோம், இந்த பூமியில் வாழ்ந்து நடிச்சுட்டு போகணும். நம்ம பாவங்கள் சாபங்களுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் அன்னை மரியாளிடம் பாவ மன்னிப்பு கேட்டு அவரோட ஒப்புரவாகி.
அவருடைய பரிசுத்த நீதியை தேடணும். அவருடைய பத்து கட்டளைகள்லாம் கடைப்பிடிக்கணும். நீங்கள் பைபிளில் போட்டிருக்குது, விடுதலை பயணம் இருபதாம் அதிகாரம். இன்னொரு இதில் யாத்ராகமும் இருக்கும். யாத்ராகம் இருபதாம் அதிகாரம் ஃபுல்லாக படித்து பாருங்கள். கடவுள் பேசியிருப்பார். ஒரு தகப்பன் மாதிரி ஒரு தாய் மாதிரி பேசியிருப்பார். கடவுள் நம்ம நேசிக்கிறதுனால தான் அந்த கட்டளைகளை கொடுத்துருக்காரு. உரிமையாக சொல்கிறாரு. நாம் அவரே கடவுள், அவர் ஒருவரே கடவுள்னு சொல்கிறாரு. வேறு ஒரு தேவர்கள் உனக்கு இல்லாமல் போவதாகனு சொல்கிறாரு. எவ்வளோ உரிமையாக சொல்கிறாரு பாருங்க. அதாவது அவருடைய அவருடைய பரிசுத்த நாமத்தை வீணிலாக வழங்காதிருப்பாயன்னு சொல்கிறாரு. ஓய்வு நாளை வந்து பரிசுத்தமாக அனுசரிக்க மறவாது இருப்பாயன்னு சொல்கிறாரு. அதை வந்து கட்டளையாக சொல்லாமல் அன்பாக மறந்து போயிடாத மகனேன்ற மாதிரி மகளேன்ற மாதிரி சொல்கிறாரு. ஓய்வு நாளை வந்து கடைப்பிடிச்சி இது பண்ணுங்க. ஓய்வு நாள்னால் ஒன்றும் இல்லை, ஆண்டவரை நம்ம வேலையெல்லாம் ஒதுக்கிட்டு அந்த நாளில் கடவுளை ஆராதிக்கணும். டெய்லி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம், கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் கடவுளுக்கு ஒதுக்கி அவரை ஆராதனை பண்ணி நம்ம பாவங்களை மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகும்போது நம்ம பாவங்க சாபங்கள்லாம் போக்கி, நம்ம நோய் நோய்கள் வேதனை நிந்தனை துன்பம்லாம் போக்கி ஒரு நல்ல அருள்வாழ்வு கொடுப்பாரு. நீங்கள் உங்கள் பிரச்சனையெல்லாம் சொல்லுங்கள், உங்கள் சுமையெல்லாம் இறக்கி வைங்க. ஏதோ கடவுள் வந்து மூணாவது மனுஷன் மாதிரியோ நாலாவது மனுஷன் மாதிரியோ தேடாதீங்க. ஆண்டவர் வந்து நம்ம தகப்பன் மாதிரி, தாய் மாதிரி, ஒரு நண்பன், ஆறுயிர் நண்பன், உயிரே கொடுத்த நண்பன் மாதிரி, ஒரு ஒப்பற்ற எல்லா உறவுக்கு மேலான உறவு அவர். அவர் ரொம்ப பாசத்துக்காக ஏங்குற கடவுள். இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாள் அன்னை மரியாள் பார்த்திங்கன்னா பாசத்துக்காக ஏங்குறவங்க. இப்போ மாதாலாம் பார்த்திங்கன்னா பல இடத்துல காட்சி கொடுப்பாங்க. அவங்க மகனுடைய அந்த அரசை தேடுவோம், கடவுளுடைய அரசை தேடணும்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஒப்பற்ற தேவன் வந்து உங்களை இருகரம் விரித்து அழைக்கிறாரு. நம்ம பாவங்களுக்கு சாபங்களுக்காக சிலுவையில் அறைய அறையப்பட்டார்னால அவர் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கி இருக்கிறான்னு நினைக்காதீங்க. அவர் அரசருக்கெல்லாம் அரசர், கிங் ஆஃப் கிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, மன்னாதி மன்னா. அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
நிச்சயமாக நாம் வந்து நம்ம இந்திய தேசத்தில் பார்த்திங்கன்னா அவர் வந்து நம்ம வந்து கொடுமையான அரசர்கள் தான் இருக்கிறாங்க, நம்மளை ஆட்சி செய்கிறாங்க, நம்மளை போட்டு மிதிக்கிறாங்க, புழுவமாக நசுக்கிறாங்க. இருந்தாலும் கடவுள்கிட்ட அர்ப்பணித்து அந்த அரசர்களுக்கெல்லாம் மன்றாடுங்க. அந்த இந்திய நாட்டை ஆள்ற அரசர்கள், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மன்றாடுங்க. கனி உள்ள உள்ளத்தை ஆண்டவர் தான் கொடுக்கணும். என்ன பண்ணுறது, கடவுளாக ஆண்டவர் தான் இப்படி நம்மளை ஒடுக்கிறதுக்கு ஏன் ஒப்பு கொடுத்தாருன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த சுமைகள்லாம் தாங்கிட்டு கடவுள் ஒரு புது வாழ்வு நமக்கு எல்லாம் கொடுப்பாரு. நிச்சயமாக நம்ம ஒரு உங்கள் வாழ்க்கையை குறித்து கலங்காதீங்க. கடன் கடன்லாம் இருந்தால் பல லட்சக்கணக்கில் கடன் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் வந்து நொடி பொழுது அதை மாற்றி உங்களுக்கு இந்த ஒரு புது வாழ்வு கொடுக்க முடியும். எந்த நோய், பெரிய பெரிய நோய் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. அது மூலம் வந்து நாம் வந்து ஒரு நல்ல குணம், நம்மளுடைய குணாதிசயம்லாம் மாறி அந்த கோபம், எரிச்சல், பொறாமை, வஞ்சகெல்லாம் மாறி ஒரு அகங்காரம், கோபம்லாம் மாறி ஒரு கனிவுள்ள இருதயத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு. சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் நன்றி சொல்லி நீங்கள் பார்த்துப்பீங்க ஆண்டவரே, தகப்பனே நீங்கள் பார்த்துப்பீங்க ஆண்டவரே, தேவ மாதாவே, அன்னை மரியாளே நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு சொல்லும்போது அந்த பிரச்சனையெல்லாம் காணாமல் போயிடும். நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் உத்தம மனஸ்தாபம்னு சொல்லுவாங்க. அதை அந்த உத்தம இருதயம் வேணும். கட கடவுள்கிட்ட போகணுன்னா உத்தமமான இருதயம். நீங்கள் வந்து உத்தம மனஸ்தாபம் சொல்லுவாங்க. இருதயம் நொறுங்குண்டு ஆண்டவரே நான் பாவி, என்மேல் இரக்கமாயிரும் சொல்லிட்டு அந்த உத்தமமான உத்தம மனஸ்தாபத்தை இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே எனக்கு நீங்கள் மன்றாடுங்க. அதாவது கண்ணீர் வடிப்பீங்க, உங்களை அறியாமையே பாவங்களுக்காக சாபங்களுக்காக கண்ணீர் வடிப்பீங்க. ம மற்றவங்களுக்கு நோய் இருந்தால் அதுக்காக கண்ணீர் வடிப்பு ஆண்டவர்கிட்ட போவீங்க. அந்த உத்தம மனஸ்தாபத்தை கேளுங்க. மனதுருக்க ஆவின்னு சொல்லுவாங்க. வேதம் படிக்கும்போது கண்ணீர் கண்ணீர் தா கண்ணீர் அப்படியே தார தாரையாக விடும். அப்படியே ஆறு மாதிரி கண்ணீர் தண்ணி கொட்டிகிட்டே இருக்கும். அப்போ தேவன் அந்த மனதுருக்கத்தின் மூலம் மக்களை விடுதலை பண்ண வருவார். அந்த மோசேட்டெலாம் பார்த்தீங்கன்னா பைபிளில் என் என் மக்களின், என் ஜனங்களின், என் பிள்ளைகளின் கண்ணீரை பார்த்து நான் மனமிறங்கி வந்தேன் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி ஆண்டவர்கிட்ட நெருங்கி நெருங்கி போங்க, அவர் உங்களை கைவிட மாட்டார். சோர்ந்து போகாதீங்க. ஒருவராய் பெரிய அதிசயங்கள் செய்தவர். செங்கடலே இரண்டாக பிளந்திருக்கிறார் தகப்பனு. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற செங்கடல் மாதிரி பெரிய பிரச்சனையெல்லாம் ஆண்டவர் பிளந்துருவார். அவருடைய செங்கோலை நீட்ட சொல்லுங்கள். உங்களுடைய வார்த்தையின்படி அந்த அந்த பா அந்த பார்வோன் மன்னனை வந்து ஆண்டவர் க அந்த கடல் நடுவே வந்து முறியடித்து அவங்க அவங்க சேனைகள்லாம் அழிச்சிருவார். அது மாதிரி உங்களுக்கு எதிராக வர பிரச்சனைகள்லாம் அழிச்சிருவார். பேசுங்க, தகப்பன்ட்டு பேசுங்க, தாயிட்ட பேசுகிற மாதிரி பேசுங்க. ஒரு நண்பனை உங்கள் உயிரே கொடுத்துருக்காரு தகப்பனை, அவர் மாதிரி யாருமே வர முடியாது, யாருமே வர முடியாது.
நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு. நிக்கரபர்த்தி சக்கர விபிஷார்த்தி சக்கரபர்த்தி சக்கரபர்த்தி சக்கர. அவர் வந்து அவர் அன்புக்காக ஏங்குற தகப்பன், ரொம்ப அன்புக்காக ஏங்குவார். நீங்கள் வந்து அவரை த இப்போ சின்ன சின்ன உதாரணத்துக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சொல்லுங்கள், ஆண்டவர்கிட்ட பேசுங்க. இப்போ ஒரு கடைக்கு போகிறதா இருந்தாலும் ஆண்டவரே என்னை கடைக்கு போகிறேன், என்னை பாதுகாத்துக்குங்க. இப்போ வண்டியில் வெளியில் போகிறேன், என்னை பாதுகாத்துக்குங்க ஆண்டவரே. இப்போ ஒரு காரியம் செய்ய போகிறேன், உங்களுக்கு விருப்பமாக விருப்பம் இல்லையா அந்த மாதிரி சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு காரியமும் கேளுங்க. அந்த பாவங்கள்லாம் போட்டிருக்கு பைபிளில். கொலை செய்யாதிருப்பாய் கட்டால போட்டிருக்காரு. தாய் தந்தையரை வந்து பார்த்துக்கணும்னு போட்டிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மோகபாவம் செய்யாத பக்கம். மோகபாவம்னா காம பாவங்கள் மட்டும் இல்லை, ஆணான் பாவம், பெண் பாவம், மிருக புணர்ச்சி பாவம் மட்டும் இல்லை. அதாவது ஒரு பொருள் மேலே மோகம், ஒரு தேவையில்லாத மற்றவங்க சொத்துக்கள் மீது மோகம், க மற்றவங்க கணவன் மனைவி மேலே மோகம், பிள்ளைகள் மேலே மோகம், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பொய் சாட்சி சொல்லக்கூடாது. இப்போ பொய் சொல்லாமல் இருக்கணும். பிற மனைவிச்சியோடு பார்க்கக்கூடாதுன்னு போட்டிருக்கு தகப்பன், போட்டிருக்காரு தகப்பன். அதனால் அந்த இது பார்க்கக்கூடாது. நீங்கள் இப்போ சினிமா சினிமா நடிகைகள்லாம் பார்த்து பாவம் செய்யக்கூடாது. நீங்கள் சினிமா நடிகைகளை பார்த்தீங்கன்னா பேய்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரூபத்திலே வந்து உங்களை வந்து தீட்டுப்படுத்திட்டு அசுத்தப்படுத்திட்டு போயிடுவாங்க. சினிமா நடிகர்கள் மாதிரியே ஆகும்னு நினைக்காதீங்க. ரஜினி மாதிரியோ விஜய் மாதிரியோ கமல் மாதிரியோ ஆகும்னு நினைக்காதீங்க. கடவுள் தான் நமக்கு ரோல் மாடலு, சரிங்களா? நான் யாரையும் குறை சொல்லலை. இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேர்ல்டுக்குள்ளேயே போயிட்டுருக்குது. கிரிக்கெட்னா கிரிக்கெட்டிலேயே மூழ்கி அதுக்கு அடிமையாயிடுறாங்க. ஃபுட்பால்னால் அதுக்கு அடிமையாயிடுறாங்க. இப்போ காம பாவத்துக்கு அதிக அடிமையாயிடுறாங்க. இந்த மாதிரி அடிமைத்தன, அதாவது அடிமைத்தனத்துலேருந்து விடுதலை பண்ணுறது தான் கடவுளாய் ஆண்டவர் வந்து இந்த பூமிக்கு வந்தார். இதெல்லாம் விட்டுட்டு வாங்கன்னு சொல்லி தான் அவருடைய திரு உடல் திரு ரத்தத்தையும் சிலுவையில் அடித்து நார் நாராக தொங்க விட்டாங்க. ஆட்டுக்குட்டி மாதிரி அடித்து தொங்க விட்டாங்க. வந்துடுங்க, ஓடி வந்துடுங்க, அவருடைய அவருடைய பாதத்தில் ஓடி வந்துடுங்க. அவருடைய அவருடைய கரத்தினால் உங்களை மூடிப்பார். அவருடைய ரத்தத்தால் கழுவுவார். உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். உங்களை அளவில்லாமல் அன்பு செய்கிறாரு. பேசிக்கிட்டே இருக்கலாம் அவரை பற்றி. ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் என்ன, பல பல நாள் கூட பேசிக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப அருமையான தகப்பனை, இடைவிடாத ஆண்ட ஆண்டவர் துதிங்க. ரொம்ப நல்ல தகப்பன். இன்னும் நிறைய அடுத்த இதில் ஆண்டவருடைய வார்த்தைகள் நான் சொல்கிறேன். நன்றி நன்றி.
அடிக்கல் விட்டு போனேன்.